Hello, good morning.
Hello, good morning. ஏமா ரேகோ, ஏன் இப்படி புடவையே கட்டிக்க மாட்டேன்னு பிடிவாதம் பண்ற? நீ மாத்திரம் புடவை கட்டினா எப்படி இருப்ப தெரியுமா? அப்படியே பர்வதம் மாதிரி இருப்ப.
யார் சார் பர்வதம்?
என் ஒய்ஃப வேலை போயிட்டா.
போயிட்டாங்களா? புண்ணியவதி சார்.
ஆமா, ஏன் லேட்டு? பஸ் பிரேக் டவுனா இல்ல ஏதாவது கிளப்ல டான்ஸ் நடக்கிறது நுழைஞ்சு நின்னு பாத்துட்டே இருந்துட்டியா? ஏன் லேட்டு?
நான் ஏன் லேட்னு கேக்குறதுக்கு நீங்க யாரு? மேனேஜரே கேக்குறது இல்ல.
அவன் எப்படி கேட்பான்? அவர் எப்படி கேட்பார்? அவர் தான் உன்னை பார்த்த உடனே பல்ல இழிச்சுட்டு you are fantastic.
Mister Vibhuti Iyer,
எனக்கு அப்பா அம்மா கைலாசம்னு பேர் வச்சிருக்கா.
would you please mind your own business?
சரி சரி, எனக்கு ப்ரமோஷன் வரட்டும். உன் ட்ரெஸ்ல இருந்து இன்டீரியர் பண்ணி உன்னை ஒரு பொண்ணா மாத்தி காட்டுறேன்.
Aha.
ம், பாத்துட்டே இரு.
Ah.
உங்க மேனேஜர் கூப்பிடுறேன்.
Ah. Good morning sir.
Good morning. Hey, you look fantastic today.
Thank you sir.
Come on. Hi Prabhu.
Hi Murthy.
Hi.
என்னடா எப்போ வந்த, எப்படி இருக்க?
Meet my wife Kala.
Hello.
Nice to meet you.
யாரையாவது அறிமுகப்படுத்த கூடாத, உடனே கையை நீட்டிடுவிய. தப்பா நினைக்காத, பேரு கலா, அதனால கலகலான்னு பழகும்.
ஏண்டா உனக்கு கல்யாணம் ஆனதே தெரியாதே?
அப்படிக்கே தெரியாதே, அமாவாசை கும்மி வீட்டுல அனுமார் கோயில திருட்டு தாலி கட்டிவிட்டேன்.
ஆமா சார், இத பாருங்க, இன்னும் மஞ்சள் கூட காயல.
சொன்னாலே புரியுமா? எடுத்து காட்டாதே, தப்பா நிக்க மாட்டாங்க.
கல்யாணம் ஆன உடனே இவங்க அப்பா நயா பைசா கிடையாதுன்னு வெளியில அனுப்பிச்சிட்டாரு. இப்ப கொடுத்தாலும் நடுத்தரவுல.
எஸ் கண்ணா, இந்த மெட்ராஸ்ல எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு பெரிய மனுஷன் நீதான்.
எஸ்,
உடனடியா எங்க ரெண்டு பேருக்கு நீ வேலை போட்டு தர. உப்பு புளி முகண்டு வாங்கணும்டா.
நம்ம ஆபீஸே ஹவுஸ்ஃபுல், நோ வேகன்சிடா.
உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துலயாவது கையை காட்டுங்களேன்.
ஆமா, உங்களுக்கு டைப்பிங் தெரியுமா?
எனக்கு தெரியும்
உனக்கு ஷார்ட் ஹேண்ட் தெரியுமா?
எனக்கு தெரியும்.
என்னடா அது தனித்தனியா இருக்கு, சேர்ந்து தானே இருக்கணும்.
கண்ணா, இவளை நம்பி தனியா விட முடியல. அதனாலதான் நான் டைப்பிங், இவ ஷார்ட் ஒரு சின்ன செட்டப் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே ஆபீஸ்ல வேலை பார்த்தா ஒரு பந்தோபஸ்து இருக்கும் இல்லையா?
நல்ல வேடிக்கையான தம்பதிகள். கொஞ்சம் டைம் கொடு, நாலு பேர்கிட்ட சொல்லி வைக்கிறேன்.
நாலு பேர் இருக்கியா? நான் எதுக்கு வந்தேன்னு நினைக்கிறேன் நீ?
வேலைக்கு தானே.
இந்த பாரு, இம்மீடியட்டா முயற்சி பண்ணி எங்க ரெண்டு பேருக்கும் வேலை வாங்கி கொடுத்தா உனக்கு நல்லது. இல்ல அடிக்கடி நாங்க இப்படி வந்து எதிரில உட்காந்துருவோம்.
இத பார், அடிக்கடி இவங்களை எழுத்துக்கிட்டு இங்க வராத, பாக்குறவங்க தப்பா நினைக்க போறாங்க.
அப்பதான் சார் சீக்கிரமா பேர் வரும். என்ன பார்த்து எல்லாரும் அழகா இருக்கேன்னு சொல்லணும், அதான் என் ஆசை.
தப்பா நினைக்காத, இது ஒரு ஏடா குடம் இருந்தாலும் என் காதலி என்ன பண்ணி தொலைறது? எந்திரி. ஒரு டூ ருபீஸ் பஸ் சார்ஜ் கிடைக்குமா?
அல்பம், அவர் ஏதாவது தப்பா நினைச்சு போற. ஏது
வேலை ஜாகிரதை, வேலை வாணி.
கொஞ்சம் பேனா கடன் தரேடா.
ஏயா பேனா கூட இல்லாம நீங்க எல்லாம் ஆபீஸுக்கு ஏயா வரீங்க? எதைத்தான் கடன் கேட்கறதுன்னு ஒரு விவஸ்தையே கிடையாதா? இதெல்லாம் சொல்றதுக்கு நான் வாயை திறந்தா உடனே நான் மேனேஜருக்கு கூஜா அப்படிங்க வேண்டியது.
இல்ல,
நான் இல்லாத போது விபூதி ஐயர் விபூதி ஐயர்னு கிண்டல் பண்ணி நக்கல் பண்ண வேண்டியது.
அதுக்கு இல்ல சார்,
கடன் கேட்கறது ரொம்ப கெட்ட பழக்கம் ஐயா. இது எதுல கொண்டு போய் விடும் தெரியுமோ இல்லையோ? ஒரு நாளைக்கு இல்ல ஒரு நாள் ஞாபகம் இருந்தியா யாருக்கிட்டையாவது போய் போய் உங்க ஒய்ஃப ஒரு நாளைக்கு கடனா கூட கேட்க போறீர், அவன் உத உதன்னு உதைக்க போறான்.
பேனா கடன் கேட்டேன், இல்லைங்க வேண்டியதுதானே, ஏன் சார் வளவளன்னு?
இருங்கய்யா இருங்க, எனக்கு ப்ரொமோஷன் வரட்டும், உங்களெல்லாம் இதே இடத்துல போட்டு கிழி கிழின்னு கிழிக்கிறேன்.
ஹலோ
ஹலோ, பிரபு ஸ்பீக்கிங். யார் பேசுறது?
நான் மூர்த்தி பேசுறேன்.
ஹலோ மூர்த்தி, எங்க இருந்து பேசுற?
உன் எழுத்தாப்புல இது போனா பேக்கு ஆபீஸ்ல. Hello Prabhu, how are you?
என்னடா தனியா வந்திருக்க, வைஃப் இல்லையா?
அதை ஏன்டா கேக்குறேன், அவ வேற ரூட்ல போயிட்டான். பாவி, தப்பா நினைக்காத. மெட்ராஸ் ரெண்டா விண்டு அவ நார்த் மெட்ராஸ்லயும் நான் சவுத் மெட்ராஸ்லயும் வேற தேடிக்கிட்டு இருக்கோம்.
ஓஹோ,
ஆளா நான் ஏதோ விளம்பரத்துக்காக பொம்மையை நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு நினைச்சேன். எதையாவது அசைச்சுக்கிட்டே இருக்கு சார். பாக்குறவன் தப்பா நினைப்பான்ல.
Mister Ramadurai, is my friend Murthy. வேலை கிடைக்காம கஷ்டப்படுறான்.
சாரு என்ன மாதிரி தானே வேலைக்காக இங்க என்ன பார்க்க வந்திருக்கிற. ஐயோ பாவம், இந்த வயசுல ஏன் சார் அலைச்சல்? நோ சான்ஸ், நீங்க போலாம்.
சும்மா. மிஸ்டர் ராமதுரை பெரிய லீடிங் பிசினஸ் மேன்.
அப்படியா? I am very sorry sir. என்ன பத்தி சுருக்கமா சொல்லணும்னா I am genius, ஒரு பெரிய மேதை. அதனாலதான் இது வரைக்கும் வேலை கிடைக்கல. நீங்க மட்டும் பெரிய மனசு பண்ணி நம்ம தூண்ட ஒரு சின்ன ஓபனிங் காமிச்சா போதும், எப்படியாவது உள்ள நெஞ்சு முன்னுக்கு வந்துடுவேன் சார். பிளீஸ்.
ஆமா சார், இவனுக்கு ஹெல்ப் பண்ணா எனக்கு பண்ண மாதிரி. Please do it.
ஆமா சார், இவருக்கே வேலை கொடுத்த மாதிரி, ஆனா சம்பளத்தை மாத்திரம் எங்க கையில கொடுத்துருங்க.
ஆமா, இவர் நம்பிக்கையானவர் தானே?
சார் என்ன கேள்வி கேட்டீங்க சார்? இந்த மோரகட்டையை பார்த்து ஒரு பொண்ணு லவ் பண்ணுச்சு. கொளுத்த அமாவாசையில கும்மி இருக்கு அவளை இழுத்துக்கிட்டு போய் திருட்டு தாலி கட்டினேன். இன்னை வரைக்கும் அவளை நான் கைவிடல, அவ்வளவு நம்பிக்கையான.
சார், இவன் அப்படிதான் ஓவரா பேசுவான். ஆனா நல்லவன், டீசன்ட் மேன். இவனுக்கு நான் கேரண்டி தரேன். ஏன் நான் கேரண்டி.
இவருக்கு என்னால வேலை கொடுக்க முடியும். ரொம்ப பொறுப்பான வேலை. அந்த வேலையில என்னுடைய ரகசியமே அடங்கி இருக்கு. ரொம்ப ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணணும்.
சார், ரகசியமா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். என்ன வேலை மட்டும் சொல்லுங்க. சும்மா நாலு புள்ளி போட்டீங்கன்னா போதும், கோலமே போட்டுருவேன்.
அதுவே ஒரு ரகசியம். சார் வேற இருக்காரு.
அதுவும் சார் தான். கண்ணா கொஞ்சம் எந்திரிச்சு வெளியே போறியா? நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்ல. What nonsense.
என்னோட ஆபீஸ் இது.
அதுவும் சார்.
அதுவும் சார் தான். வந்து நீங்க என்ன செய்றீங்க, ஈவினிங் போர் ஓ கிளாக், ஆமா, பீச்ல
மாலை நாலு மணி. கடற்கரை குப்பை தொட்டி பக்கத்துலயா? அங்கே ஆபீஸ் வச்சிருக்கீங்க.
ஆனா நீங்க ஒண்ணு, அங்க வந்தா கொஞ்சம் விவரமா பேசிக்கலாமேன்னு சொன்னேன்.
விவரமான ரகசியம்.
Very good. அது சரி, நீங்க நாணயமானவர் தானா?
நான் பொய் சொல்ல மாட்டேன் சார், சுத்தமா கிடையாது. பையில பைசா கிடையாதுன்னு சொன்னேன்.
அப்ப நாலு மணி.
I am coming, you are also coming. Kanna settled.
சமுத்திர பக்கம் சாஞ்சாபா தள்ளிட்டு வந்துட்டீங்க.
அட தம்பி, அடையார் கேட் ரோட்டுக்கு பக்கத்துல சச்சிதானந்தம்னு ஒரு பணக்கார படுபாவி. அவனுடைய வீடே பல லட்சம் தேரும், பெரிய பங்களா.
என்ன வேலைன்னு புரிஞ்சு போச்சு. அந்த பங்களாவுக்கு சுண்ணாம்பு அடிக்கிற கான்ட்ராக்ட நீங்க எடுத்திருக்கீங்க. இப்ப தின கூலிக்கு நான் அடிக்கணும், அதானே?
அவசரப்படுறீங்களே தம்பி. அந்த ஆளு நானும் பிசினஸ் விஷயமா சிங்கப்பூருக்கு போயிருந்தோம். அந்த ஆளு ஒரு பொம்மை பைத்தியம். எந்த பொம்மையை பார்த்தாலும் உடனே வாங்கிட்டு வந்து அழகா அலமாரியில வச்சிருவாரு. அதுல நீங்க என்ன பண்றீங்க?
சரிதான், தினம் அலமாரியை கிளீன் பண்ணி பொம்மையெல்லாம் தொடச்சு அடுக்கி வைக்கணும். ஏன் சார் இதெல்லாம் ஒரு வேலையா?
சத்தம் போடாதீங்க.
இதெல்லாம் ஒரு வேலையா?
அதுல ஒரு உள்மாட்டு இருக்கு
அந்த உள்மாட்டுல என்ன மாட்டிட மாட்டீங்களே
தம்பி. அவர் சிங்கப்பூர்ல வாங்கின பொம்மையில குரங்கு ஜால்ரா போடுற மாதிரி ஒரு பொம்மை. அவருக்கு தெரியாம அதோட வயசுல இருபது கேரட் வைரத்தை வச்சு தச்சாச்சு.
யார் அந்த சண்டாளன்?
நான் தான் மாட்டிக்கிட்டா அவர் மாட்டிக்கிட்டு வேணுதான். அவரோட அதிர்ஷ்டம் கஸ்டம்ஸ்ல தப்பிச்சுக்கிட்டாரு. நீங்க என்ன செய்றீங்க?
நேரா அவர் வீட்டுல இருந்து அந்த பொம்மையை அடிச்சு கஸ்டம்ஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணும், அவ்வளவுதானே? ஈஸி.
அது இல்ல தம்பி, அதை சாமர்த்தியமா கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்குறீங்க.
நீங்களே அதை கஸ்டம்ஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ண போறீங்க, வெரி ஈஸி. அப்புறம்
கஷ்டம் கஷ்டம். முப்பது லட்சம் ரூபாய் வைரத்தை சும்மா விட முடியுமா? அதை கொண்டாந்து என்கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம்.
பத்தாயிரமா? ஏன் சார் இதுக்கு பேர் வேலையா? திருட்டு.
இதுக்கு பேரு ஸ்மக்லிங்.
அதே தான் நான் சுக்கா இங்கிலீஷ் சொல்றீங்க. ஏன் சார் இதை நான் செய்யணுமா? நீங்களே அந்த பொம்மையை அடிச்சுக்கிட்டு வந்தா உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் மிச்சமாகும் இல்ல?
அவன் என்னோட பிசினஸ் பார்ட்னர், அதை நான் செய்யக்கூடாது.
பத்தாயிரம் மிச்சமா கிடைக்குமா?
கண்டிப்பா.
அதுல ஒண்ணும் பம்புத்து போடுறாது.
பம்பு தும்பு தான் நான் காப்பாத்துறேன்.
சரி, ஒரு ரெண்டு நாள் அவகாசம் கொடுங்க, வீட்டை மாத்திரம் நீங்க காமிச்சிருங்க.
புடியா அட்வான்ஸ்?
சார், அநியாயமான வேலைக்கு தான் கரெக்டா அட்வான்ஸ் கிடைக்குது. கரடி பொம்மை ஜால்ரா போடுற மாதிரி.
மறந்துடாதயா, குரங்கு பொம்மை.
ஆமாமா, இனிமே மறக்க மாட்டேன். உங்க மூஞ்சி அப்படியே ஞாபகம் வச்சுக்கிறேன்.
என்னடா அது கத்திரியும் கையுமா என்ன பண்ணிட்டு இருக்க?
டிஸ்டர்ப் பண்ணாதே. பூர்ணிமா ஜெயராம் படத்தை வெட்டிட்டு இருக்கேன்.
பூர்ணிமா ஜெயராமா? யார் அது?
ஜெயராம் பொண்ணு. உனக்கு ஒரு இடமும் தெரியாதே. ஏப்பா கிழிஞ்சர்கள் பாத்தியா?
பாக்குறதுன்னா சின்ன வயசுல நிறைய குறுக்கிருக்க.
உன் பழைய புத்தி உன்னை விட்டு போவாதே. அப்புறம் ஒரு பெரிய பிலிம் ஸ்டார்.
டேய், ஒழுங்கா காலேஜுக்கு போய் படிக்கிறானா காலேஜை விட்டு ஓடி வந்துட்ட. இப்படி சினிமா பைத்தியம் முடிச்சு அலையிற. ஏன்னா என் பிசினஸ்க்கு வந்து கூட மாட ஒத்தாசை செய்யறானா அதுவும் மாட்டேங்கிற.
உன்னோட துரு பிடிச்ச இரும்பு வியாபாரம் எவ்வளவு வேணும்?
உன்னை பெத்ததுக்கு நான் எதை வச்சு அடிச்சுக்கிறதுன்னு எனக்கு புரியல.
கொஞ்சம் டைம் கூட யோசிச்சு சொல்றேன்.
வந்து கவனிச்சுக்கிறேன்.
ஒரு நீ தப்பா நினைச்சுக்காத, எங்க அப்பா ஒரு டைப் வச்சுக்காதே, வலிக்காம கட்டுறேன்.
என்ன சார் அளக்குறீங்க?
அளக்கல, ஆங்கிள் பாக்குறேன், பிரேம் பாக்குறேன்.
ஆங்கிள் பிரேம் நீங்களும் என்ன இரும்பு கடை வியாபாரியா?
கையால பிரேம்ல வருது. தம்பி, இந்த வீட்டை கட்டவன் ஒரு மகா மேதை.
கட்டினவன் இல்ல, கட்டினவன் எங்க தாத்தா.
அவன் போன ஜென்மத்துல மௌரிய,
அவர் மௌரியா,
கிருஷ்ணதேவர் ராய என்னமோ இழ இழந்து இழைச்சிருக்கிறான்.
ராயா இழைச்சிருக்கான்.
தப்பா நினைக்காத, கலைஞர்களை அடாபுடா போட்டு பேசலாம்.
சரிடா. நீங்க யார் சார் இந்த வீட்டை வாங்க வந்தீங்களா?
இந்த வீட்டை எடுக்க வந்திருக்கிறேன்.
இந்த வீடு ஒண்ணும் ஏலத்துக்கு வரலையே.
இங்க சினிமா படம் எடுக்க வந்திருக்கிறேன்.
என்ன?
ஏன் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா?
நீங்க படம் எடுக்கிறீங்களா?
ஏன் பாம்பு தான் எடுக்கலாமா? நான் எடுக்க கூடாதா?
இல்ல, அது யார் வேணா எடுக்கலாம். இப்பதான் ஒரு விவஸ்தையே கிடையாது. சார், உங்க பேர் என்ன?
அரியலூர் மூர்த்தி.
இந்த வயலின் வாசிப்பார் அவரா?
அவர் ரம்பம். நான் சினிமா டைரக்டர் மூர்த்தி.
உங்க பேர் நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
படம் போறேன், கண்ணா பின்னாடி படம் வரட்டும்.
என்ன படம் எடுக்க போறீங்க?
தமிழ் படம். அதுல ஒரு பெரிய புரட்சியே பண்ணியிருக்கானே. என் படத்துல எல்லா நடிகர்களும் சொந்த குரல்ல தமிழ்ல பேசுறாங்கப்பா.
என்ன சார் அநியாயம் இது?
அது மட்டுமா, இந்த படம் எடுத்து ஒரு நூறு அடி ஓடின உடனே உடனே பூஜை போடுறேன். ஹிந்தி, மலையாளம், ஒரியா, கொரியா எல்லாம் பப்ஜா வித்தாச்சு.
ஏரியா படத்துல யாரா நடிக்கிறாங்க?
ஸ்ரீதேவி, ஸ்ரீபிரியா, சரிதா, ராதா, அம்பிகா.
ஐயோ, எனக்கு பிடிச்ச அத்தனை நடிகைகள் இருக்காங்க சார்.
அது மட்டுமா, கமல் ரஜினி டைட் காம்பினேஷன். இன்னொரு விஷயம் தெரியுமா, இண்டஸ்ட்ரியில இருக்கிற அத்தனை பெரிய கௌரவ நடிகர்களா போட்டு ரொப்பி விட்டேன்.
சார், நீங்க ஒரு புது டைரக்டர், எப்படி சார் இப்படி ரொப்புனீங்க?
சாமர்த்தியம் தான். ஸ்ரீதேவி கதையை கேட்டுவிட்டு மூர்த்தி சார் இதுதான் கதைன்னு ஓன்னு கத்திவிட்டான்.
சார், நீங்க ஸ்ட்ரைட்டா செவிடா?
ஏயா கத்துற?
அவங்க கத்துறாங்க.
ஸ்ரீபிரியா அப்படியே மயக்கம் போட்டு தட்டான்னு விழுந்துட்டாங்க. தெளிச்சு எழுப்பிட்டேனே. ராதா நினைச்சேன். சரிதா, மூர்த்தி சார், எனக்கு காசே வேணாம், இந்த படத்துல நான் இருக்கணும்னு இதை மட்டும் எழுதி வாங்கிக்கிறேன். Thanks for the warning.
Sir, உங்க படத்துல இத்தனை பேர் இருக்காங்க, நானும் இருக்கேனே.
தம்பி, முதல் படத்திலே எல்லா ரிஸ்க்கும் எடுக்கப்படாது.
சரியா, இப்ப எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்தீங்க?
தம்பி, ஏன் கதையில ஸ்ரீதேவியுடைய பங்களா தான் மெயின் செட். அதுக்காக இந்த ஊர்ல பல பங்களா பார்த்து சலிச்சு போயிட்டேன். இந்த ஒரு பங்களா தான் போதுப்பட்டு வரும் போல இருக்கு. பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் கால் ஷீட் வாங்கி இருக்கிறேன்.
ஸ்ரீதேவி பங்களாக்கு இந்த பங்களா கரெக்டா இருக்குமா? ஒரு வாரம் இங்க ஷூட்டிங்கா? சார், தாராளமா வச்சுங்க. ஸ்ரீதேவி வருவாங்களா?
வருவாங்களா? வரலன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் என்ன குதறி விடுவாயா?
ஸ்ரீதேவியா?
என்ன ஐயா?
அது பரவாயில்ல சார், நீங்க தாராளமா இங்க ஷூட்டிங் எடுத்துங்க. ஆனா ஒரு நிபந்தனை. சரியா? சிச்சி, காசுல வேணாம் சார். எனக்கு ஸ்ரீதேவி கை கொடுக்குற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து நீங்க தரணும்.
அல்பம்
அல்ப ஆசை நிறைவேற்றுவேங்கிறேன்.
தம்பி, எனக்கு பதினெட்டாம் தேதி தான் ஷூட்டிங். ஆனா அதுக்கு முன்னால அடிக்கடி இந்த வீட்டுக்கு வந்து ஆங்கிள் கிங்கிள்லாம் பார்த்துக்கிட்டு போவேன்.
ஐயோ, நீங்க ஆங்கிள் பேங்கிள் எது வேணா பாருங்க சார். ஸ்ரீதேவிக்கு பதினெட்டாம் தேதி வரணும், அதுதான் முக்கியம்.
கண்டிப்பா உங்க படத்துல நான் வேண்டாமா தம்பி? விஷ பரீட்சை வர பரீட்சைனால டேஞ்சர், விஷம் வேற வேண்டாம் சார். ஐயோ, ஸ்ரீதேவி வந்த உடனே அப்பா ரூம் அவங்களுக்கு கொடுத்து அப்பா எங்கேயாவது ஒரு வாரம் கல்யாண சத்திரத்துல தங்கிட சொன்னோம். ஐயோ ஸ்ரீதேவி, ஐயோ.